அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் வரை தொழுகையிலேயே இருக்கிறீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 600. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் ஒரு தொழுகையை எதிர்பார்த்து எவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கிறாரோ அவ்வளவு நேரமும் அவர் தொழுகையில் ஈடுபட்டவராகவே கருதப்படுவார். அதாவது அவ்வளவு நேரமும் அவர் தொழுது கொண்டே இருந்தால் அவருடைய கணக்கில் எந்த அளவிற்கு நன்மை பதிவு செய்யப்படுமோ அந்த நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். வேறு பல ஹதீசுகளில் அந்த நேரத்தில் அவர் ஒலுவுடன் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் சேர்த்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொழுகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் ஒலுவுடன் இருப்பாரேயானால் அவர் தொழுகையில் ஈடுபடாமல் அமர்ந்திருந்தாலும் காத்திருக்கும் நேரம் முழுவதும் தொழுதவராகவே கருதப்படுவார் என்பது இதன் பொருள். அன்பிற்குரியவர்களே, எளிமையான முயற்சியில் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கான பல வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதை நாம் முறையாக பயன்படுத்தி கொண்டால் மறுமையில் நம்முடைய நன்மையின் அளவு மலையளவு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.